அல்லும் பகலும் அருளுடன் தூங்கினால் கல்லும் பிளந்து கடுவெளியாமேன்னு ஒரு பாடலில் சொல்கிறாருங்கய்யா.
ஆமாம், உண்மைதான் அவர் சொன்னது.
அது நம்ம எல்லாருமே
அல்லும் பகலும் நீ உட்காந்துக்க முடியுமா கடவுளையே நினச்சின்னு?
அருளுடன் தூங்குறதுன்றது தியானத்தில் இருக்கிறது.
அதான்பா, அல்லும் பகலும் உட்காந்தினா என்ன ஆகும்? உடம்பு உஷ்ணம் ஏறிடும்.
ம்.
நீ தூங்கின்னு தான் கிடக்கணும் எப்பவுமே. வேலை வெட்டிக்கு போக மாட்டேன். பொண்டாட்டி கட்டை எத்தனை வந்து தம்மு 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 நாலு போட்டால் ஏன் துச்சு புடிச்சு ஓடுவேன்.
சரிங்க.
இது மகான்கள் சொன்னதெல்லாம் அவங்களுக்கு சாத்தியம், ஆனால் மனுஷனுக்கு சாத்தியப்படாது.
ம்.
ஏன்னா அவசர உலகம் இது. இங்கே பணம் தான் பிரதானம். அப்போ அவன் பணத்தை தேடி ஆகணும்.
ம்.
பணம் இல்லாத வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான், பணம் இல்லாத போனால் புள்ள சேர்க்க மாட்டான்.
ம்.
இப்போ பெத்த புள்ளைய என்ன கேட்குறான்? நம்மளை பெத்தாங்க வளர்த்தாங்க, இந்த உலகத்தில் இவ்வளோ பெருசாக நம்மளை ஆக்கி இருக்கிறாங்களே, நம்ம தாய் தப்பன் எவனா நினைக்கிறானா? என்ன கேட்குறான்?
ம்.
என்ன வச்ச எனக்கு, எதுக்கு பெத்துக்கினேன் அப்படின்னு கேள்வி கேட்குறான் இல்லை?
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி கேள்வி கேட்குற உலகத்தில் நீ பணம் சம்பாதிக்காம என்ன பண்ண முடியும்?
ம்.
அதனால் நீ முழுமையாக கடவுள் மேலே ஈடுபட முடியாது.
ம்.
அது சும்மா ஏமாத்துற விஷயம். ஆனால் கிடைச்சது இந்த பயணம் நான் பண்ணிங்கிறேன், மீதி முடி ஆரம்பம் எந்த முடிவு இறைவந்துன்னு போகணும்.
சரிங்க.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நினைவுகள் உந்து முடிவுகள் அவந்து அப்படின்னுவேன். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதானே வாழ்க்கை.
ஆமாங்க.
நீ முடிவு பண்ணுறதுலாம் வாழ முடியாது. எனக்கு 1000 எண்ணங்கள், 1000 ஆசைகள், ஆனால் நிறைவேறலையே. அப்போ அவன் எனக்குன்னு வகுத்துக்கிறான் ஒரு வாழ்க்கையை. அதுதான் என்னால் முடியும், அதுதான் நடக்கும்.
சரிங்க.
அந்த மாதிரியான பயணங்கள் பண்ணும்போது தான் நீ அமைதியாக இருப்பியே தவிர, சும்மா நான் வந்து தியானம் பண்ணுறேங்க, நான் அதை பண்ணுறேங்க இதை பண்ணுறேங்க, இந்த வேஷம் கட்டுற வேலையெல்லாம் உண்மையான ஞானத்தில் இருக்கக்கூடாது.
சரிங்க.
போலி ஞானத்தில் போலி வேஷம் போட்டுக்கிறோம் ஏராளமாக இருக்கிறான் இன்னைக்கு. அதை மாதிரி நம்மளும் ஆகிடக்கூடாது, நம்மளை ஒட்டு வரவங்களையும் ஆக்கிடக்கூடாது.
ம். சரிங்க.
அந்த மாதிரி அதுதான் ஞானம். ஏன்னா நீ ஒரு மணி போட்டால் கூட அது மேலே உனக்கு ஆசைக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு துணி போட்டால் கூட அது மேலே ஆசைக்குதுன்னு அர்த்தம். இவ்வளோ ஆசைகளை சுமந்த ஆண்டவனை எங்கே நீ தேட முடியும்? அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலாம் தானே தேடுவேன்.
ம். ஆமாங்க.
அப்போ அப்படி தேடும்போது உனக்கு ஆசை வளரதானே செய்யும், அழியாத.
ஆமாங்க.
இந்த அழியாத ஆசைகள் வளரும் போது ஆண்டவன் உன்னை விட்டு விலகி போயிடுவான். ஆண்டவனுக்கு உனக்கு தொடர்பு நீ சொல்லிக்கலாம் கடவுள் என் கூட தான் சுத்திங்கிறாருன்ட்டு.
ம். ம்.
அது நம்மளையும் ஏமாற்றிக்கணும், ஊரையும் ஏமாற்றிக்கிறோன்னு அர்த்தம்.
சரிங்க.
எப்போ ஒரு மனிதன் பற்று இல்லாமல் எந்த வேஷத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறானோ அவனுக்கு தான் கடவுள் சாத்தியம். அதனால தான் சொன்னான், ஒரு ஆன்மீகவாதி அவனுக்கு என்ன சாட்சி வேணும்டா அப்படின்னு.
ம். சரி.
அதனால் சொல்கிறான், உண்மையான கடவுள் வழிபாடுகின்றவனுக்கு இன்னொருத்தர் வந்து அவனுக்கு சான்றிதழ் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
ஒரு நல்ல ஆன்மீகவாதிங்க, ஒரு நல்ல சாமியாருங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா அவன் தேடுற பொருள் உலகத்தில் இல்லை, ஆகாயத்தில் இருக்கிறான்.
ம்.
ஆகாயத்தில் இருக்கிற பொருளை தேடுறவனுக்கு இங்கே ஒரு சான்றிதழ் தேவையில்லை.
ம்.
அதனால் சொல்கிறான், வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடின்னா. வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடின்னா.
சரி.
இதுக்கு ஒரு சான்றிதழ் தேவையில்லடா.
ம்.
கடவுளை உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு, போலி வேஷம் போடுறவனுக்கு 1000 சான்று வேணும் அப்படின்ட்டான். அதனால் சொல்கிறான், மெய்ப்பொருளை கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் இருக்கிற கற்பனை அவனுக்கு என்னத்துக்கு?
ம்.
உண்மையான கடவுளை தேடுறவனுக்கு கற்பனை கடவுள்லாம் தேவையில்லாதது அது.
சரிங்க.
அதனால் இந்த கற்பனையே தேவையில்லடா, நீ உண்மையான பொருளை தேடிங்கிற அப்படின்றான். சொல்கிறான், வஞ்சகமற்று வழிதன்னை கண்டோர்க்கு சஞ்சலம் எதுக்கடின்னா. அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அவன் மோசமானவன், அவன் பணக்காரன், இவன் ஏழை, இப்படின்ற எண்ணம் இல்லாதவனுக்கு சரியான உண்மையான அவன் மனசில் எந்த சஞ்சலமும் இல்லையா, உண்மையான வழியில் போவான்.
ம். ம்.
ஆதாரமான அடிமுடி கண்டோருக்கு வாதாட்டம் எதுக்கடி. கடவுளை பற்றி, ஏய் நான் சொல்கிறது தான் கடவுள்,
ம்.
நான் கும்பிட்றது தான் கடவுள், நீ கும்பிட்றது தான் கடவுள். கடவுளை பற்றி தெரியாதவன் வாதம் பண்ணின்னு இருப்பான். கடவுளை பற்றி தெரிஞ்சவன் எவங்கிட்டும் போய் வாதம் பண்ண மாட்டான்.
ம்.
அதனால் சொல்கிறா, ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏதுக்கடி குதம்பாய், நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏதுக்கடி குதம்பாய்னா. ராத்திரி பகல தூக்கம் இல்லடா, அவனோடவே நான் இணைஞ்சிருக்கிறேன், எனக்கு என்னடா இங்கே தூக்கம்.
ம்.
இதெல்லாம் நம்ம உண்மையான தெய்வ வழிபாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
என் கடவுள் பெருசு, உன் கடவுள் பெருசு, யார் கடவுளும் இங்கே பெருசு கிடையாது. அவன் ஒருத்தன் தான் பெருசு, வேறு எதுவுமே இங்கே உலகத்தில் பெருசு கிடையாது, எதுவும் கிடையாது. மதம் ஒன்றா உன் மதம் பெருசு என் மதம் பெருசுன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
கடவுளில் யார் கடவுளும் பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. ஒரே கடவுள் உலகத்துக்கு ஒன்று தான், அது ஈசன் தான்.
ம்.
சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் எதுக்கடி குதம்பாய், உத்தியம் எதுக்கணும். உண்மையான கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவனுக்கு இந்த ஒரு பொழுது ரெண்டு பொழுது இந்த பத்தியம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது அவனுக்கு.
ம். சரிங்க.
இப்படி இருக்குது சாமி கடவுள் வழிபாடு, சும்மா இல்லை. சொல்லு
இன்னொரு பாடல் ஒன்று கேட்டிருக்கப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க.
ஏம்பா.
ஒரு பாடல் ஒன்று கேட்குறப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. அது என்னென்னா, ஒருத்தர் கேட்குறாரு ஒரு பாடல் மாதிரி நல்வினை தீவினை என்றது என்னன்னு கேட்குறப்போ அது வந்து நல்லவன் நாடிடும் கூத்தடி கூத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாட்டில்.
சார் சொல்லு. சரி,
அந்த நல்வினை தீவினைன்றது நம்ம செஞ்சுக்கிட்டது தான். நம்ம செஞ்ச நல்லதும் கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்கே கஷ்டப்பட்டோம் நல்லாயிருக்கும். இதுக்கும் கடவுளுக்கும் அது சம்மந்தம் இருக்கா, இல்லை நம்மள மட்டும்தான் சம்மந்தப்படுத்தியிருக்காங்க?
கடவுளுக்கு எதுவுமே உன் பொறப்பே கடவுளுக்கு சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை. சரிங்க.
இப்போ மில்லு இருக்குது இல்லை, துணி நெய்கிற மில்லு.
ம்.
அந்த மில்லில் ஒரு வெள்ளை துணி போட்டு ஒரு பேல் அனுப்புகிறான் வெளியே.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா அது பால் மாதிரி இருக்குது. ஆனால் அதிலேருந்து ஒரு 4 முழம் வேஸ்ட் இங்கே வாங்கி கட்டி நீ நான் 4 வாட்டி கட்டுற. கட்டினேன்னா மில்லுலேருந்து வந்த மாதிரி அதே துணி தான்.
ம்.
ஆனால் துவைச்சின்னா அதே மாதிரி இருக்குதா?
இருக்காதுங்க.
ஏன் இல்லை? அதே துணி தானே.
ஆமாம்.
அந்த மாதிரி மில்லில் படைக்கிற மாதிரி இறைவன் மனிதனை படைக்கும் போது சுத்தமாக படைச்சான்.
ம்.
ஆனால் இவன் ஆசை என்னும் சேத்துல பரண்டு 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 கடவுளுக்கு அடையாளம் தெரியாத கடவுள் மனுஷனை தேடிங்கிறான். நம்ம படைச்ச பொருளை எங்க காணமேடான்னு தேடுறான் கடவுள்.
ம்.
ஏன்னா இவன் ஆசை என்ற சேத்துல அலையிறான். அதனால இங்க பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ செத்த உன் ஆன்மா அங்கே மிதக்குது.
ம்.
ஒரு தாயும் தகப்பனும் சேர்றா, ஒரு கர்ப்பம் தரிக்கும் போது அந்த ஆன்மா போய் அதில் பூந்துக்குது. ஒரு உருவம் எடுத்துன்னு உலகத்துக்கு வருது.
ம்.
திருப்பி அது ஆடுது பாடுது கூத்தாடுது, ஒரு நாள் ஊந்து ஒடியுது.
ம்.
உடஞ்சிட்டு திருப்பி அது போய் தனியாக நிற்கிது. இன்னொரு தாய் தகப்பன் சேர்றான், அது கர்ப்பம் தரிக்குது. பட்டினத்தாரனுடைய சம்சாரம் பேர் சிவகலை. அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை.
சரி.
குழந்தை இல்லாத போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, கோயில் யாத்திரை போட குழந்தை பிறக்கும். நாங்கள் என்ன சாமியா குழந்தை கொடுப்பாரு?
ம்.
அதுக்காக சொல்லலை அவங்க.
ம்.
இந்த மாதிரி புனிதமான மன தூய்மையான நிலையில் நீ கடவுளை வழிபாட்டுக்கு போனீன்னா அங்கே இருக்கிற ஆன்மாக்கள் இந்த கர்ப்பத்தில் போகிறோம், உனக்கு ஒரு வாரிசு வரும், வம்சம் வளரும் அப்படின்றதுக்காக அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவர் இப்போ வர வழியில் பாதி வழியிலே வேறு குழந்தை கிடச்சது போயிட்டாரு, அது வேறு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி இந்த மனிதன் வந்து இங்கேயே பிறக்கிறான், இங்கேயே சாகிறான், இங்கேயே ஆசையில் வளர்றான்.
சரிங்க.
இங்கே ஆசையிலே வளர்ந்தது. அதனால தான் சொன்னான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னா.
ம்.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இங்கே போட்டு டம்முன்னு ஒரு நாளைக்கு வருஷம் படுத்துக்கிறாரு. அதை 4 பேரை தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போச்சிட்றான்.
இல்லையா?
ஆமாங்க.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடான்னா. காயம்னா அந்த உடல்.
ம்.
இப்போ நிறைய பேர் காயகல்பம் பண்ணுறேன்றாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு கூட பண்ணிட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இதெல்லாம் நல்லாயிடும் நானும் கூட நினைக்கிறேன். ஆனால் யாரும் பண்ணதா தெரியல எனக்கு.
ம்.
சித்தருங்க பண்ணாங்கன்னா அவங்க மேதைங்க, மருந்துகள் தெரியும், அவங்க பண்ணிக்கினாங்க. நம்மளால் மனுஷனால் பண்ண முடியுமா? செத்து போடுவோம்.
ம்.
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடானா. உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையையும் இழுத்து கட்டிய கூடடானா. வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடானா.
ம்.
சிவகாற்று உள்ள ஓடலைன்னா இந்த உடம்பு ஒத்த பைசா கூட உதவாது. அப்போ இங்கே எங்கே கடவுளுக்கு வேலை இருக்குது?
ம்.
இதெல்லாம் நமக்கு புரியணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், நாளாகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்பட முடியும், ஒரே நாள் பக்குவப்பட முடியாது. ஆனால் அந்த பக்குவத்தை நம்ம ஏற்றுக்கணும்.
ஆமாங்க.
சொல்லு.
ஐயா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.